உத்தரகாண்ட் மாநிலத்தில் பெய்த கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டு ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழு மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. மலை பிரதேசமான உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபிரயாகில் மேகவெடிப்பால் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பேரிடர் மீட்புக் குழுவினர் கயிறு கட்டி களத்தில் இறங்கி இருநூற்றுக்கும் மேற்பட்டோரை பத்திரமாக மீட்டனர். மேலும் சிலரை தேடும் பணி துரிதகதியில் நடைபெற்று வருகிறது. கனமழை காரணமாக உத்தரகாண்டின் பசுகேதார் பகுதி சின்னாபின்னமானது. இதனால் அங்கு போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக மாவட்ட ஆட்சியரகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அலக்நந்தா ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் ஸ்ரீநகர் ருத்ரபிரயாக் சாலையில் தண்ணீர் புகுந்தது. இதன் காரணமாக அந்த வழியாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதற்கிடையே ருத்ரபிரயாக் மாவட்டம் பசுகேதார் மலை பகுதியில் சிக்கிக் கொண்ட பொதுமக்களை மீட்புக் குழுவினர் கடும் சிரமத்திற்கு மத்தியில் பத்திரமாக மீட்டனர்.
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பைக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் நவி மும்பையில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் தேங்கி நின்ற வெள்ள நீரில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மும்பை, தானே பகுதிகளில் பல இடங்களில் வெள்ள நீர் தேங்கியிருப்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் முதல் வாரம் வரை மும்பையில் மிதமான மழை நீடிக்கும் என்று வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.